Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
தெலுங்கானாவை புரட்டிய பேய் மழை, காரில் அடித்துச் செல்லப்பட்ட பெண் விஞ்ஞானி, தந்தையுடன் சென்றபோது நடந்த சோகம், வீட்டுக்கே சென்று உதவிய முதல்வர். ஆந்திரா தெலுங்கானாவில் ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத பெருமழை கொட்டி தீர்த்துள்ளது. இரு மாநிலங்களிலும் அனைத்து ஆறுகளிலும் வெள்ள நீர் கரை புரண்டோடுகிறது. மூன்று நாட்களாக பெய்த கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மாநில பேரிடர் மீட்பு படை மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் மீட்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக ஆந்திரா தெலுங்கானா மாநில அரசுகள் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தெலுங்கானாவில் அண்ணன் நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்காக வந்த சகோதரி மற்றும் அவரது தந்தை வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட சம்பவமானது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானா மாநிலத்தின் கம்மம் மாவட்டத்தில் உள்ள கரேபள்ளி கங்காரம் பகுதியைச் சேர்ந்தவர் அஸ்வினி. இருபத்தி ஐந்து வயதான இவர் டெல்லியில் உள்ள விதை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இளம் விஞ்ஞானியாக பணியாற்றி வந்தார். தனது அண்ணன் நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்காக சொந்த ஊர் வந்த அஸ்வினி காரில் தனது தந்தை மோதிலாலுடன் டெல்லி செல்வதற்காக ஹைதராபாத் விமான நிலையம் சென்று கொண்டிருந்தார். இவர்களது கார் மஹபூபாத் மாவட்டத்தின் அருகே ஸ்ட்ரீம் என்ற பகுதியில் சென்றபோது வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டு இருவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதையடுத்து நடந்த மீட்பு பணியில் அஸ்வினியின் உடல் மீட்கப்பட்ட நிலையில் அவரது தந்தையின் உடல் பின்னர் மீட்கப்பட்டது. தொடர்ந்து உடற்கூராய்வுக்கு பிறகு உறவினர்களிடம் இருவரின் உடல் ஒப்படைக்கப்பட்டது. இதையடுத்து உயிரிழந்த இளம் வேளாண்மை விஞ்ஞானியான அஸ்வினிக்கு அரசு உரிய மரியாதை செய்ய வேண்டும் என்று அவரது ஆதரவாளர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அஸ்வினி மற்றும் அவரது தந்தை மோதிலால் வீட்டுக்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். மேலும் அவர்களது குடும்பத்தினரிடம் ஆறுதல் கூறிய முதல்வர் அஸ்வினியின் குடும்பத்திற்கு வீடு இல்லாததால் வீடு வழங்கப்படும் என அறிவித்தார். கனமழையால் இளம் விஞ்ஞானி மற்றும் அவரது தந்தை வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
మీద, అశ్విని పేరు మీద, అశ్విని పేరు మీద, అశ్విని పేరు మీద అప్పుడే తనకు నివాళి. అమర్ హే అశ్విని, అమర్ హే అశ్విని.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.